உடனே கோயம்புத்தூர்ல உள்ள அதிகாரிகளை முடுக்கி விட்டுருக்கீங்களா? போலீஸ்காரங்க எல்லாரையும் ஓட விட்டு தேடுறாங்களாம் தேடுறாங்களாம் தேடுறாங்களாம், அவரை சுட்டு பிடித்தாங்களாம். இன்னைக்கு தமிழகத்துல இருக்கிற சூழ்நிலை எல்லாம் நீங்க ஒண்ணு சுட்டு பிடிக்க வேணாம், இன்னும் கொஞ்ச நாள் ஆனா நாங்க எல்லாருமே துப்பாக்கி வச்சிருக்க சூழ்நிலை, நாங்களே சுட வேண்டிய சூழ்நிலை இன்னைக்கு தமிழகத்தில் சென்று கொண்டிருக்கிறது. அராஜகமா பேசுறேன்னு நினைக்க வேண்டாம், அவசியமா இன்னைக்கு இருக்குது. கத்தியோ மிளகா பொடியோ உங்களுக்கு பத்தாது, கத்தியோ துப்பாக்கியோ வச்சுதான் சுடணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. நீங்க என்ன சுட்டு பிடிக்கிறது? அவன் கெட்டதுக்கு எல்லாம் பண்ணிட்டு போவான், அவனை சுட்டு பிடிக்கிறதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? பாதுகாப்பு கொடுக்க முடியாதா ஒரு அரசாங்கத்தினால? என்ன நடந்து கொண்டிருக்கிறது? அதே மாதிரி இன்னைக்கு மத்திய உள்துறை தகவலின் படி 2023க்கு அப்புறம் 2024 ஏறி இருக்கு. 2025 பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தமிழகத்தில் அதிகரித்திருக்கிறது. போஸ்கோவினால் பதிவுபட்ட குற்றங்கள் அதிகரித்திருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக இதற்கு காரணம் போதை, டாஸ்மாக். நான் சகோதரர் திருமாவளவன் அவர்களுக்கு இன்னைக்கு ஒரு பாராட்டு தெரிவிக்கிறேன். இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்க, நேத்து நாங்க கடுமையா விமர்சனம் செஞ்சோம், இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. பெண்களின் பாதுகாப்பு தமிழகத்தில் கேள்விக்குறியாக இருக்கிறது, அதற்கு காரணம் டாஸ்மாக்னு. அதனால நிச்சயமாக டாஸ்மாக் நிறுத்துறோம்னு சொல்லிட்டு கையில கருப்பு கொடி வச்சு நின்னீங்களே ஸ்டாலின் அவர்களே, எங்க போச்சு உங்களோட தன்மானம்? நான் எல்லாத்தோட கனிமொழி சகோதரியை கேட்கிறேன். அதாவது இன்னைக்கு ஹெல்ப் லைன் ஒண்ணு இருக்குங்க. இன்னைக்கு ஒரு ஆங்கில பத்திரிகையில பார்த்தேன், அந்த ஹெல்ப் லைன்ல போட்டா அந்த எண்ணுக்கு போடுங்க 181 ஒழுங்கா வேலை செய்யறது இல்ல. அதே மாதிரி காவலன் செயலி எந்த அளவிற்கு எல்லாருக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அதுவும் இல்லை. நான் சகோதரி குஷ்பு போன்றவர்கள்ட்ட நாங்கெல்லாம் நாளையிலிருந்து அட்லீஸ்ட் இந்த காவலன் செய்தியை செயலியை எல்லார்கிட்டையும், காவலர்கள் செயலாற்றல, அதனால காவலன் செயலியாவது செயலாற்று தான் நாங்க பார்க்க போறோம். அதனால இதை கொஞ்சம் நாங்க பிரபலப்படுத்தி அதையாவது பதிவு செய்வதற்கு பெண்களுக்கு. ஆனா அதை தொடர்றதுக்கு கூட விட மாட்டானுங்க போல இருக்கே, புடிச்சு இழுத்துட்டு எல்லாம் போறானுங்க. மிக மிக கடுமையான வார்த்தைகளை நான் பயன்படுத்துகிறேன். இந்த கொடூர மனம் படைத்தவர்கள் இனிமே தமிழ்நாட்டுல ஒரு பெண் மேல கை வச்சா கை இருக்காதுன்னு நான் சொல்றேன். நான் சும்மா விளையாடிட்டு இருக்கீங்க. அந்த அந்த அம்மா அம்மா நான் சும்மா குழந்தைங்க, பெண் குழந்தைங்களை பெற்றுட்டு சும்மா விட்டுட்டு இருப்பாங்களா? அதனால தமிழ்நாடு மிக மிக மோசமான சூழ்நிலைக்கு போய் கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்தேன். சரி, ஒரு இன்சிடென்ட்ஸ்னா பரவாயில்லப்பா. அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு இன்சிடென்ட்ஸ், திருப்பூர்ல ஒரு இன்சிடென்ட்ஸ், இன்னைக்கு வந்து அங்க ECRல ஒரு இன்சிடென்ட்ஸ். இது வெளியே தெரிகிறது இவ்வளோ, வெளியே தெரியாதது எவ்வளவோ. எல்லாத்துக்கும் மேல நான் கேட்கிறேன், அந்த இடத்த கோயம்புத்தூர்ல அந்த இடத்த போய் பார்த்தப்பறம் சொல்றாங்க அங்க டாஸ்மாக் பாட்டில்கள் கிடைக்கிறது, போதை வஸ்துக்கள் சாப்பிட்ட ஒரு அடையாளம் இருக்கு. அப்போ அத மாதிரி இடங்களை அனுமதிச்சிட்டு இருக்கீங்கன்னு தானே இங்க நாம சொல்றோம். ஆக நீங்க வந்து போதையை அனுமதித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதனால் மிக மோசமான ஒரு சூழ்நிலை. தமிழக அரசு தலை நிமிர்கிறது, தலை நிமிர்கிறதுன்னு சொல்றீங்க. தமிழக அரசு தள்ளாடி கொண்டிருக்கிறது. அதைத்தான் நான் சொல்ல முடியும்.
லா அண்ட் ஆர்டர் சுத்தமா இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
நிச்சயமா இல்ல, ஆர்டரும் இல்ல, லாவும் இல்லைங்க. என்ன இருக்கு? ஆனா முதலமைச்சர் அவர்கள் திருநெல்வேலியில நீங்க தோத்து போயிட்டீங்கன்னா உங்க ஆட்சி உங்களை யார் எல்லாரையும் நான் தொலைச்சிருவேன்றாரு. திருநெல்வேலி எங்க மாநில தலைவர் தான் இருக்கிறாரு, நாங்க தான் ஜெயிக்க போறோம். அதனால இப்பவே ராஜினாமா கடிதம் கொடுத்துட்டு போக சொல்லுங்க. ஆக அவருக்கு கவலை எல்லாம் 2026ல ஓட்டு வாங்குறத பத்தி தான். இன்னொன்று நான் இங்க சொல்றேன், இன்னைக்கு வந்து எஸ்ஓபிக்கு கூட்டம் போட்டிருக்காங்க. இந்த எஸ்ஓபியில கூட்டம் காசு வாங்கணுமா, 5000 கட்டணுமா, 10 லட்சம் கட்டணுமா? ஆக என்ன அரசியல் கட்சி நடத்துறாங்களா, என்ன நடத்துறாங்க? உங்களோட கடமை என்ன? எல்லாத்துக்கும் மேல எந்த கட்சி பாதிக்கப்பட்டதோ அந்த கட்சியை கூப்பிடல. இன்னைக்கு எந்த கட்சி பாதிக்கப்பட்டது அந்த கட்சிக்கு நிகழ்ச்சி நடத்துறாங்கல்ல. அதனால எல்லாமே கண் துடைப்பு தான். கண் துடைப்பு ஆட்சியை நிறுத்திவிட்டு உண்மையாக மக்களுக்கான நல்லாட்சியை தொடர வேண்டும் என்று நான் ஸ்டாலினிடம் கேட்டுக்கொள்கிறேன்.
மேம், இந்த விவகாரத்துல துரிதமா செயல்பட்டிருக்காங்க காவல்துறையினர். 48 மணி நேரத்துக்குள்ள கைது பண்ணிருக்காங்கன்றது அமைச்சர்கள் தரப்புல இருக்கக்கூடிய விஷயமா இருக்கு.
எனக்கு இதுதான் ரொம்ப கோபம் வருதுங்க. செஞ்சுட்டு செஞ்சுட்டு 48 மணி நேரம் 24 மணி நேரம் என்ன? பாதிக்கப்படுறதுக்கு முன்னால பாதுகாத்தீங்களா அந்த பெண்ணை? நான் கேட்கிறேன். கையை வைக்கிறதுக்கு ஒரு துணிச்சல் வருது, அப்புறம் 48 மணி நேரத்துல சுட்டு பிடிக்கிறேன்னா என்ன அர்த்தம்? அதே மாதிரி துரிதமா அங்க 41 பேர் செத்தா கூட முதலமைச்சர் நடு இரவே போயிட்டாரு. எதை தான் நீங்க பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருப்பீங்க? அப்போ நான் கேட்கிறேன், ஒரு குற்றம் செஞ்சா 48 மணி நேரத்துல பிடிக்க முடியுதுன்னா அதை தடுக்க முடியுமா இல்லையா நான் கேட்கிறேன். அந்த அந்த குற்றவாளிகள் பல குற்றங்கள் செய்தவர்கள்னா அவங்களால சுதந்திரமா நடமாட முடியுதா இல்லையா நான் கேட்கிறேன். அதனால குற்றம் செஞ்சுட்டு செஞ்சுட்டு நான் புடிச்சேன் புடிச்சேன் புடிச்சேன்னா என்ன அர்த்தம்? ரொம்ப தவறுன்னு நான் சொல்றேன் இதை.